மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் எளிமையாக சுலபமாக பத்மாசனா எப்படி போகிறதுன்னு செய்ய போகிறோம். அதாவது புதுசாக செய்கிறவங்க பிகினர்ஸ், அவங்களுக்காக பத்மாசனா எளிமையாக எப்படி போகிறது செஞ்சு காட்டுறோம். அதுக்கப்புறம் அதனுடைய பயன்கள் என்னன்னு அதையும் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஆரம்பத்தில் புதுசாக செய்யும்போது இந்த காலை தூக்கி இங்கே பாருங்கள், இந்த முட்டி இருக்குது, முட்டிக்கும் பக்கத்திலே வைக்கிறேன். அதே மாதிரி இந்த காலை தூக்கி இந்த முட்டியை ஒரு கையால் பிடிச்சிக்கின்னு அப்படியே தூக்கி இங்கே வைங்க. இது வந்து ஈஸியாக இருக்கும். கையால் பிடிச்சி தூக்கி வச்சா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எப்பயும் செய்யாமல் செய்யும்போது கையால் பிடிச்சி தூக்கி வைக்கணும். இப்போ இதில் பாருங்கள், இந்த முட்டிக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். இது ஆரம்பத்தில் இப்படி செய்யுங்க. என்ன ஆகும்னாக்கா நமக்கு பாருங்கள், இந்த முட்டி வந்து லூப்ரிகேட் ஆகும். இது முக்கியமாக வந்து முட்டி வலிக்கு நல்ல பயிற்சி. முட்டி வந்து நமக்கு கொஞ்சம் மடங்கி இருக்குது, முட்டி லூப்ரிகேட் ஆகுது. அடுத்தது நம்ம ரத்த ஓட்டம் ஃபுல்லாக இப்போ வந்து வயிற்று பகுதிக்கு மட்டும்தான் ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நமக்கு நடைபெறும். அனைத்து உறுப்புக்கும் இரத்த ஓட்டம் தேவையான அளவு கிடைக்கிறதுனால அனைத்து உறுப்பும் ஆரோக்கியமாக இயங்கும். அதனால் என்ன ஆகும்னாக்கா எளிதில் ஜீரணமாகும், செரிமான பிரச்சனை இருக்காது, இந்த நெஞ்செரிச்சல் இருக்காது, புளியப்பம் இருக்காது. இதெல்லாம் எப்போனாக்கா நமக்கு செரிக்காமல் இருக்கும்போது நமக்கு நெஞ்செரிச்சல், புளியப்பம் எல்லாம் வரும். அதே மாதிரி வாயு தொல்லைகள் இருக்காது. ஏன்னா ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நமக்கு வயிற்று பகுதி பாயறதுனால அனைத்து உறுப்புக்கும் முக்கியமாக ஜீரண உறுப்புகளுக்கு பயிற்சி கிடைக்கிறதுனால ரத்த ஓட்டம் அதிகப்படியாக கிடைக்கிறதுனால இது நமக்கு உண்டாகும். ரெண்டாவது முட்டி வலிக்கு முக்கியமான பயிற்சி இது. நம்ம இதை மடக்கி உக்காந்துட்டாலே நமக்கு பத்மாசனம் எல்லா ஆசனம் நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது உட்காந்துட்டீங்க. அதே மாதிரி பாருங்கள், பத்மாசனம் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் செய்யலாம். பத்து நிமிஷம் உட்காந்து டிவி பார்க்கலாம், பேஷன் இருக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு அரை நிமிஷம் பத்து வினாடி போட்டு உட்காந்து நீங்கள் காலை பிரித்தாலே உடம்பு நல்லா உங்களுக்கு ஆரோக்கியமாக தெரியும். செஞ்சிட்டீங்க, இப்படி உட்காந்துக்கிறீங்க, பேசிக்கிறீங்க. நீங்கள் இதிலே பாருங்கள், பிராணாயாமம் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், பேசினீர்கள எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு செய்யக்கூடிய ஆசனா வந்து பத்மாசனா ஒன்று, வஜ்ராசனா ஒன்று. ஏன்னாக்கா எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆசனம். இந்த மாதிரி நம்ம வஜ்ராசனாவும் இந்த மாதிரி பத்மாசனம் போட்டு உட்காந்தாலே ஏங்கன்னா ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நம்ம வயிற்று பகுதிக்கு பாயும். அதனால் வந்து எளிதில் ஜீரணமாகும். நெஞ்செரிச்சல், கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்காது. உட்காந்துட்டோம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், காலை மாற்றி போட்டு செய்யலாம். ஏன்னா எப்பவுமே காலை மாற்றி போட்டு செஞ்சாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காலை மாற்றி போடுறேன் பாருங்க. பாருங்கள், முட்டிக்கு பக்கத்துலேயே வைக்கிறேன். இந்த காலை வந்து இப்படி பிடிச்சி தூக்கி வைக்கிறேன். ஏன்னாக்கா நம்ம முட்டி ஜாயிண்ட்டு வந்து ஒரு பக்கம் தான் இயங்கும், சைடில் இயங்காது. இப்படி இயங்கும். அதை தூக்கி வச்சாக்கா அவங்க நேராக தூக்கி வைக்கலாம். இப்படி பாருங்கள், இந்த பயிற்சி பண்ணிட்டோம். இது ஆரம்ப கட்டத்தில். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆச்சு அப்படின்னாக்கா மீண்டும் வந்து அதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளுறோம் பாருங்கள். முதல்ல இங்கே வச்சோம் முட்டிக்கு பக்கத்தில். அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் உள்ள தள்ளி வைக்கிறேன் பாருங்கள், உள்ள கேப்பில் வைக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த முட்டியை தூக்கிக்கின்னு தூக்கி இப்படி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் உள்ளே வந்துருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு என்னன்னா இந்த முட்டி ஜாயிண்ட்டு இன்னும் கொஞ்சம் மடங்கி லூப்ரிகேட் ஆகும். முதல்ல கம்மியாக இருந்தது, இப்போ அதிகமாகுது பாருங்கள். இப்போ நமக்கு என்னன்னா முட்டி வலி சுத்தமாக நமக்கு ஃப்ரீ ஆகிடும். நம்ம இந்த இயக்கம் கொடுக்காதனால்தான் நேராக நடந்து நேராக வேலை செய்கிறோமே தவிர இந்த முட்டிக்கு நம்ம இயக்கம் கொடுக்கறது கிடையாது, லூப்ரிகேட் பண்ணுறது கிடையாது. அதனால தான் இப்போ எப்படி செய்யுங்க, இதிலே உட்காந்து நீங்கள் எல்லாம் செய்யலாம். சாதாரண பேச்சு நின்று இருக்கும்போதே இப்படி செய்யலாம். சாப்பிடும்போது இப்படி உட்காந்து சாப்பிட்லாம். நல்லா பயிற்சி, ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நமக்கு வயிற்று பகுதி கிடைக்கும். அதே காலை மாற்றி போட்டு செய்கிறேன் பாருங்கள். இறக்கும் போதும் பாருங்கள், பிடிச்சிக்கின்னு அப்படி போய் இறக்கி வைங்க. இப்போ காலை மாற்றி போட்டு செய்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த காலை மடக்கிக்கின்னு இங்கே பாருங்கள், தூக்கிக்கின்னு அப்படியே இங்கே வைக்கணும். இப்போ இது இது இரண்டாவது. அது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இது செய்யுங்க. இல்லை உங்களுக்கு அவ்வளோதான் வந்து அதையே செய்யுங்க. அதிலே உங்களுக்கு ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நமக்கு வயிற்று பகுதி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த லூப்ரிகேட் நல்லா நமக்கு செய்ய செய்ய லூப்ரிகேட் ஆகிடும். ஈஸியாக இருந்ததுன்னா கொஞ்சம் உள்ள கை வைக்கலாம். இந்த மாதிரி இரண்டாச்சு. இப்போ மூன்றாவது பாருங்கள்.
இதிலே வந்து நம்ம இந்த மூன்றாவது செய்ய போகிற பயிற்சி, இந்த முட்டி ஜாயிண்ட்டு ஃபுல்லாக மடங்கி லூப்ரிகேட் ஆகிருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், தூக்கி வச்சுட்டேன். இது பாருங்கள், வயிற்றுல இடிக்குது பாருங்கள், வயிற்றுல இடிக்குது. இந்த கையால் இப்படி பிடிச்சிக்கணும். ஏன்னா திரும்பி போகாத அளவுக்கு உங்களுக்கு தெரியுன்றதுக்காக செய்கிறேன். நானும் அப்படியே போட்டுக்குவேன். இப்படி பிடிச்சிக்கிங்க, ஏன்னா வழுக்குன்றதுனால போட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கிங்க. இந்த காலை பாருங்க பிடிச்சிக்கினேன். இந்த காலை தூக்கி அப்படியே இப்படி வைங்க பாருங்கள். முட்டி ரெண்டும் ஃபுல்லாக லூப்ரிகேட் ஆகி வச்சு பாருங்கள். இப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா, இப்போ இதில் பாருங்க, இப்போ நமக்கு இடுப்பு தொடை ஜாயிண்ட்டு நமக்கு உள்பக்கம் ஜாயிண்ட்டு லூப்ரிகேட் ஆகுது பாருங்க. ஏன்னா நம்ம தொடை இப்படி போகிறதுனால இந்த இடுப்பு தொடை ஜாயிண்ட்டு லூப்ரிகேட் ஆகும். இந்த பைசா பாருங்க, இப்படி இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். இது நல்லா உங்களுக்கு லூப்ரிகேட் ஆகி முட்டி ஃபுல்லாக மடங்கி போச்சு. இதுக்கு மேலே மடங்காது, ஏன்னா ஃபுல்லாக மடங்கிடுது. தொடை ஜாயிண்ட்டு உள் பக்கம் நல்லா லூப்ரிகேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்தால் செய்யுங்க. அடுத்தது அதே மாதிரி பாருங்கள், இப்படி இறக்குறோம். இறக்கி வச்சுட்டு காலை மாற்றி செய்கிறோம். ஏன்னாக்கா ஒரே பக்கம் செய்கிறத விட நம்ம ரெண்டு பக்கம் செய்யும்போது என்ன ஆகும்னாக்கா, எப்படி ஒன்றாலும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். எந்த பக்கம் வந்தாலும் நமக்கு நம்ம செய்யலாம், எதுக்கும் அஞ்ச வேண்டிய வேலை வராது. அதே மாதிரி பாருங்கள், தூக்கி வச்சுக்கணும். மாற்றி செய்கிறேன். இப்போ காலை மாற்றி போட்டுக்கிறேன். இந்த பாதம் இப்படியும் இருக்கலாம், இப்படியே அணைச்சிக்கலாம் பாருங்கள். இப்படி செய்யும்போது என்னென்னா உங்களுக்கு ஆகும்னாக்கா, தொடை ஜாயிண்ட்டு நமக்கு ஒரு உள்பக்கம், அதனால் தொடை ஜாயிண்ட்டு ஃப்ரீயாக இருக்கும். இந்த வந்து ஒரு சிலர் இந்த ஹர்னியை ஹர்னியெல்லாம் வராது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கை வைக்கலாம் பரவாயில்ல, நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த இது இப்படி வரணுன்றதுனால, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரணுன்றதுனால வச்சு காட்டுறேன். எடுக்கும்போதும் இந்த காலை முதல்ல பிடிச்சி இறக்கிட்டு இறக்கிட்டு இப்போ நம்ம காலை மடக்கி போட்டிருந்ததுனால காலை நீட்டிக்கின்னு டேப் பண்ணிங்க பண்ணிக்கின்னு ஃபிங்கரை ஓப்பன் க்ளோஸ் பண்ணிங்க.
அவ்வளோ ஃப்ரீயாகி போச்சு பாருங்க கால் நல்லா. உங்களுக்கு எப்படி வேணாலும் காலை நீங்கள் மடக்கலாம், எந்த ஆசனாலும் போடலாம். நீங்கள் செச்சிங்க. அதாவது உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யுங்க. நான் உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ஐயோ நமக்கு இது மாதிரி வராதே, நம்மளால் முடியாது, நீங்கள் விட்டுடக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பண்ணாலும் நல்லா உங்களுக்கு மாற்றம் தெரியும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த காலை கொஞ்சம் மடக்கி போட்டீங்க, நீங்கள் சாதாரண உட்காந்து கால் உங்களுக்கு ஆரம்பத்தில் இவ்வளோ தான் வருதுன்னா இவ்வளோ தான் வருதுன்னாக்கா இப்போ மடக்கி பாருங்க, இப்படி இப்படி உட்காருங்க, கொஞ்சம் அகலமாக உட்காருங்க. ஆரம்பத்தில் போ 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 உங்களுக்கு நெருங்கும் உங்களுக்கு. அதனால் வந்த வரைக்கும் செய்யுங்க. என்ன மாதிரி செய்ய முடியல வராதுன்னு அந்த அந்த இதை விட்டுடுங்க, அந்த கான்செப்டை விட்டுடுங்க. உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். செஞ்சுட்டு ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கும் நல்ல பேர் இருக்கும், எனக்கும் நல்ல பேர் இருக்கும். நன்றி, வணக்கம். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.